உன்னை அதிசயம் காணச் செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவாய்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 1 சாமுவேலின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் வாசித்து கேட்டதான இந்த வேத பகுதிக்குள்ளாக நாம் கடந்து வருகிறதான பொழுது, தாவீதும் தன்னோடு கூட காணப்பட்டதான மனுஷரும் அந்த பட்டணத்திற்கு அவர்கள் கடந்து வந்த பொழுது, இதோ அது அக்கினியினால் சுட்டரிக்கப்பட்டது என்றும், தங்களுடைய மனைவிகளும் தங்களுடைய குமாரரும் தங்களுடைய குமாரத்திகளும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள் என்றும் அவர்கள் அறிந்தார்கள் என்று சொல்லி 3வது வசனத்தில் வாசிக்கிறோம். இவர்கள் சகலவற்றையும் இழந்தவர்களாய் தங்கள் வாழ்க்கையிலே நெருக்கடியான ஒரு நிலைமை, ஒன்றுமில்லாத ஒரு நிலைமை, என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி பரிதபித்த நிலைமை, வெறும் அங்கலாய்ப்பும் கண்ணீரும் அழுகையுமாக காணப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் காணப்பட்ட தாவீதும் அவரோடு கூட காணப்பட்ட மனுஷரும் இங்கே ஒரு என்ன செய்வதென்று தெரியாமல் பரிதபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இக்கட்டிலும் ஆபத்திலும் உதவி செய்யும் தேவனை இவர்கள் அறிந்திருந்தார்கள். எனவே தன்னை தேவனுக்கு முன்பாக திடைப்படுத்திக் கொண்ட ஆண்டவரே, அந்த தண்டை பின்தொடர்ந்து போனால் இழந்த யாவையும் திருப்பிக் கொள்ள முடியுமா என்று விசாரித்த போது, கர்த்தரிடம் கேட்ட பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், அவருக்கு கொடுத்ததான பதில், சகலவற்றையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளை, இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் திருவுளம் பற்றுகிற காரியம் என்னவென்றால், இன்று உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான சுகங்களை இழந்து போனவர்களாய், சந்தோஷத்தை இழந்து போனவர்களாய், உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் ஆறுதலையும் சமாதானத்தையும் இழந்து போனவர்களாக, ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சம்பாதித்து வைத்த பணங்களை செல்வங்களை இழந்து போனவர்களாக, நீங்கள் நன்றாக வேலை செய்து கொண்டிருப்பீர்கள், ஒருவேளை வேலையை இழந்து போனவர்களாக, ஏன் நீங்கள் சம்பாதித்து வைத்ததான உங்களுடைய சொந்த வீட்டையே இழந்து போனவர்களாய் நெருக்கடியான நிலைமையில் நீங்கள் ஒருவேளை தள்ளப்பட்டு இருக்கலாம். ஏதோ இழந்து போன சகல விதமான சந்தோஷத்தையும் கர்த்தர் இந்த நாட்களே உங்களுக்கு தர அவர் ஆவலோடு கூட காணப்படுகிறார். ஒருவேளை நீங்கள் வேதனையோடும் துக்கத்தோடு கூட நீங்கள் காணப்படுகிறீர்களா?
சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளும் ஒரு காலம் வந்துவிட்டது. நீங்கள் கலங்க வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். நீங்கள் செய்வது ஒன்றே ஒன்றுதான், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசியுங்கள். அப்பொழுது நீங்கள் சகலவற்றையும் திருப்பிக் கொள்வீர்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இவர்கள் சகலவற்றையும் திருப்பிக் கொள்வதற்கு அவர்கள் செய்த ஒரே காரியம், அவர்கள் கர்த்தரை அறிந்திருந்தார்கள். கர்த்தர் சமூகத்திலே அவர்கள் காரியங்களை தெரியப்படுத்தினார்கள், சகலவற்றையும் பெற்றுக்கொண்டார்கள். என்று நீங்களும் கூட உங்கள் வாழ்க்கையில அந்த அறிந்த கர்த்தரிடத்திலே, உங்களை அறிந்த கர்த்தரிடத்திலே தெய்வ சமூகத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். என்ன காரியமோ தெய்வ சமூகத்திலே தெரியப்படுத்துங்கள். மனுஷனிடத்திலே தெரியப்படுத்தாதீர்கள். மனுஷன் கைவிட்டு விடுவான். ஆனால் தெய்வனிடத்திலே நீங்கள் தெரியப்படுத்துகிறதான பொழுது அதை பெற்றுக்கொள்ளும்படி, அதை சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளும்படியான காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனையாய் பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக, தேவனுடைய தாசர்கள் மூலமாக உங்களுக்கு ஆலோசனையாய் தந்து சரியான பாதையிலே வழிநடத்துகிற தேவன். அப்படி நீங்கள் திருப்பிக் கொள்ளுகிறதான பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அறியாத சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஆறுதலையும் நிம்மதியும் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு தந்து வழிநடத்துவார். தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிப்போம், சகலவற்றையும் திருப்பிக் கொள்வீர்கள். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, இப்ப ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் நல்லவர் அப்பா, நீர் வல்லவர் தகப்பனே. உம்முடைய வார்த்தையை கேட்ட யாவரையும் உம்முடைய கரத்திலே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். தங்களுடைய வாழ்க்கையிலே சகலவற்றையும் இழந்து போனவர்களாக, நிம்மதி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், ஆறுதல் இல்லாமல், கண்ணீரும் கவலையும் துக்கமுமாய் யாராவது காணப்படுவார்களானால் என் தேவன் நீர் காண்கிறவராயிருக்கிறீர். ஒரு ஆகாருடைய கண்ணீரை கண்ட தேவன் தம்முடைய பிள்ளையுடைய கண்ணீரை காண்பீராக, வேதனைகளை அறிவீராக, துக்கங்களை மாற்றுவீராக. இழந்து போன சகலவற்றையும் அவர்கள் பரிபூர்ணமாய் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக என் தகப்பன் கிருபை செய்யப்போகிற மேலான கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தம்முடைய பிள்ளைகளுடைய செபத்தையும் மன்றாட்டையும் கேட்டு என் தகப்பனே நீர் பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
உன்னை அதிசயம் காணச் செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். உன்னை அதிசயம் காணச் செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவாய்.